வணக்கம் நண்பர்களே, தேனி மாவட்டம் கம்பம் பெஸ்ட் மோட்டார்ஸ் ஒரு தரமான ஆஃபரு, ஒரு தரமான வண்டியை கொண்டு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு ஹோண்டா ஏவியேட்டரு, ஒரே ஓனர், ரெடி கேஷ் வண்டி. இந்த வண்டியை என்னோட கஸ்டமர், ஃபாலோவர், சப்ஸ்கிரைபருக்காக தீபாவளி ஆஃபரா, சரவடி ஆஃபரா, ஒரு பெஸ்ட் மோட்டார்ஸோட ஆஃபரா ரெண்டாவது சீட்டு செகண்ட் பிரைஸ் யார் கொடுக்குதோ இந்த வண்டியை கொடுத்துடலாம். இந்த வண்டியோட அவுட்லுக் பாருங்க. அதாவது தீபாவளிக்கு ரெண்டு வண்டி கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் வண்டி பார்த்தீங்கன்னா ஹீரோ ஹோண்டா ஸ்பிளெண்டரு. ரெண்டாவது பரிசு பார்த்தீங்கன்னா இந்த ஹீ இந்த ஹோண்டா ஏவியேட்டர் கொடுக்குறோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். அதாவது கரெக்டா பத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தீபாவளிக்கு முத நாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில பத்து மணிக்கு டோக்கனை எழுதுவோம். அதாவது பத்து டு பன்னெண்டு கரெக்டா எழுதிக்கிட்டே இருப்போம். உங்களுடைய பேரை கொடுக்கணும். பன்னெண்டு ஒண்ணுக்கு ரெண்டாவது சீட்டு எடுப்போம். அந்த வண்டிக்கு ஃபர்ஸ்ட் சீட்டு ஹீரோ ஹோண்டா ஸ்பிளெண்டர் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருவோம். யாருக்கு விழுகுதோ அவங்க பணத்தை கொடுத்துட்டு வாங்கிக்கலாம் ஆயிரம் ரூபாய்க்கு. ரெண்டாவது சீட்டு யாருக்கு விழுகுதோ அவங்களுக்கு இந்த ஹோண்டா ஏவியேட்டரை ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு நீங்க வாங்கிக்கலாம். தீபாவளி ஆஃபரா, ஒரு சரவடி ஆஃபரா, பெஸ்ட் மோட்டார்ஸோடைய ஆஃபரா இந்த வண்டியை ரெண்டாவது சீட்டா கொடுக்குறோம். நம்மளுடைய பேஜ் அதிகமா ஃபாலோ பண்ணுங்க. குரூப்ல அதிகமா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஒரு தீபாவளிக்கு தரமான ஆஃபரு, ஒரு ஏழ்மையானவங்களுக்கு, ஒரு கஷ்டப்படுறவங்களுக்கு, ஒரு நடுத்தரவாதிகளுக்கு இந்த வீடியோ, இந்த வண்டி போய் சேரட்டும். நம்மளுடைய பேஜ் அதிகமாக ஃபாலோ பண்ணுங்க. Thank you நண்பர்களே.